ஏதாவது டக்குன்னு sweet சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி இருந்தால் போதும். இதை விட ஹெல்த்தியான டேஸ்டான sweet இருக்க முடியாது. பாரம்பரிய முறைப்படி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராம் அளவுக்கு வந்து புழுங்கரிசி எடுத்திருக்கேன். அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி. ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய குண்டரிசியை கூட பயன்படுத்தலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியை 2லேருந்து 3 முறை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு கடாயில் போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டும் போது நல்லா அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லா ட்ரை ஆயிரும். ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொரியரிசி பக்குவத்துக்கு இதை வறுக்கணும். கழுவாமல் சேர்த்துட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கழுவிட்டு பொரியரிசி பக்குவத்துக்கு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கலர் செவந்து வரும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நல்ல ஹெல்த்திக்காக 10லேருந்து 12 பாதாம் பருப்பு, இது கூடவே 10 போல் பிஸ்தா பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னாலே ஏலக்காய் தூள் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக ஃபைன் பவுடராக அரைக்காமல் இந்த மாதிரி லைட்டான ஒரு கொர கொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடியாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பால் வந்து அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்துட்டு இதை வந்து கேரமல் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலர் செவந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொன்னிறமான கலரில் அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி பொன்னிறமான கலரில் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை கரைய விடுங்க. கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து திக்கான பால் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காத திக்கான பால் சேர்க்கும்போது நம்மளுடைய sweet ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பால் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே கப்பை பயன்படுத்தி ஒரு கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு மொத்தம் 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா கொதி வரும்போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி பாதாம் பருப்பு பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஹையில் வச்சு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு வந்துடும். இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நெய் சேர்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா பக்குவம் வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமான முறைப்படி நம்ம வந்து நிறைய சின்ன வயசுகளில் வந்து நீங்கள் நிறைய சாப்பிட்ருப்பீங்க. மாவு உருண்டைன்னு சொல்லுவாங்க, அரிசி உருண்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. இதை வந்து லட்டு ஷேப்புக்கு பிடிச்சிக்கோங்க. அதில் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். மழைக்காலம் தொடங்கிருச்சு. சாயங்காலத்தில் வந்து குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இதை வந்து செஞ்சு கொடுங்க.
ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசியை வச்சு செம்ம டேஸ்ட்டான லட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்புக்கு பதிலாக வந்து நீங்கள் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான லட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.